Welcome to our channel. இந்த வீடியோல Padma awards two thousand twenty four and two thousand twenty four இந்த ரெண்டு இயற்குமே பார்க்க போறோம். அதாவது பத்ம விருதுகள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பத்ம விருதுகள் நாட்டின் உயரிய சிவிலியன் விருதுகளில் ஒன்று. பத்ம விபூஷன், பத்ம பூஷன் மற்றும் பத்மஸ்ரீ ஆகிய மூன்று பிரிவுகளில் இந்த விருதுகள் வந்து வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தன்று இந்த விருதுகள் அறிவிக்கப்படுகின்றன. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ரெண்டு பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் அளித்துள்ளார். இந்த பட்டியலில் ஐந்து பத்ம விபூஷன், பதினேழு பத்ம பூஷன் மற்றும் நூத்தி பத்து பத்மஸ்ரீ விருதுகள் உள்ளன. விருது பெற்றவர்கள முப்பது பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள். பத்ம விபூஷன் பத்ம விபூஷன் மொத்தமா வந்து அஞ்சு பேருக்கு கொடுத்திருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களே இந்த பத்ம விபூஷன் விருது வந்து பெற்றிருக்காங்க. திருமதி வைஜெயந்தி மாலா கலைக்கான விருது, பத்மா சுப்பிரமணியம் செல்வி இவங்களும் கலைக்கான விருது பெற்றிருக்காங்க. ரெண்டு பேரு, திருமதி வைஜெயந்தி மாலா பாலி, பத்மா சுப்பிரமணியம் செல்வி, ரெண்டு பேருக்கு பத்ம விபூஷன் விருது கொடுத்திருக்காங்க. தென் ஸ்ரீ கொனிடேலா சிரஞ்சீவி ஆந்திராவை சேர்ந்தவருக்கு கலை சம்பந்தப்பட்ட விருது கொடுத்திருக்காங்க. ஸ்ரீ எம் வெங்கையா நாயுடு அவங்களுக்கும் ஆந்திராவை சேர்ந்தவங்க தான், அவங்களுக்கும் பத்ம விபூஷன் விருது கொடுத்திருக்காங்க. ஸ்ரீ பிந்தேஸ்வர் பதக் சமூக பணிக்கான விருது இவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இவங்களுக்கு மரணத்திற்கு பின் கொடுத்திருக்காங்க. ஸோ மொத்தம் அஞ்சு விருது. இதுல முக்கியமானது தமிழ்நாட்டு சேர்ந்தவங்க ஞாபகம் வச்சுக்காங்க, மேக்சிமம் அதுதான் நமக்கு கேட்பாங்க. வைஜெயந்தி மாலா பாலி அண்ட் சுப்பிரமணியம் செல்வி. பத்ம பூஷன் மொத்தம் பதினேழு விருதுகள் கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க தான் கொடுத்திருப்பாங்க, விஜயகாந்த் அவங்களுக்கு தான் கொடுத்திருப்பாங்க. மற்றது எல்லாமே அதர் ஸ்டேட்டு. திருமதி M Fathima Beevi Kerala, Shri Hormusji N Cama Maharashtra, Shri Mithun Chakraborty மேற்கு வங்காளம், ஸ்ரீ சீதாராம் ஜிண்டால் கர்நாடகா, ஸ்ரீ யங் லியூ தைவான் சேர்ந்தவங்க கூட கொடுத்திருக்காங்க வர்த்தகம் சம்பந்தப்பட்ட விருது ஸ்ரீ யங் லியூ. தென் மகாராஷ்டிரா அஸ்வின் பாலச்சந்த் மேத்தா, ஸ்ரீ சத்யபிரதா முகர்ஜி மேற்கு வங்காளம், தேஜஸ் மதுசூதன் படேல் குஜராத், ஓலஞ்சேரி ராஜகோபால் கேரளா, ஸ்ரீ தத்தாத்ரே அம்பாதாஸ் இவங்க வந்து மகாராஷ்டிராக்கு, ஸ்ரீ டோக்டன் ரின்போச் லடாக் சேர்ந்தவங்களுக்கும் கொடுத்திருக்காங்க பட் மரணத்துக்கு பின். ஸ்ரீ பியாராலால் சர்மா மகாராஷ்டிரா, சந்திரேஸ்வர் பிரசாத் தாக்கூர் பீகார், திருமதி உஷா உதுப் மேற்கு வங்காளம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி பாருங்க, ஒருத்தவங்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க. ஸ்ரீ விஜயகாந்த் அவருக்கு தான் வந்து தமிழ்நாடு சார்பாக கொடுத்திருக்காங்க. ஸோ கலைக்கான விருது கொடுத்திருக்காங்க.
ஸ்ரீ குந்தன் வியாஸ் மகாராஷ்டிரா. ஸோ மொத்தம் பதினேழு அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பத்மஸ்ரீ விருது மொத்தம் நூத்தி பத்து பேருக்கு கொடுத்துருக்காங்க. நான் முழு லிஸ்ட் இங்க கொடுக்கல, பட் முக்கியமா தமிழ்நாடை சேர்ந்த அஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க. அவங்க நேம் மட்டும் இங்க கொடுத்துருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீ பத்ரப்பன் எம் கலைக்கான விருது, செல்வி ஜோஷ்னா சின்னப்பா விளையாட்டுக்கு, ஸ்ரீ ஜோடி குரூஸ் இலக்கியம் அண்ட் கல்வி, திருமதி ஜி நாச்சியார் மருந்து, ஸ்ரீ சேசம்பட்டி டி சிவலிங்கம் கலை. ஸோ இந்த அஞ்சு பேருக்கு தமிழ்நாடு சார்பா வந்து இங்க விருது கொடுத்துருக்காங்க, பத்மஸ்ரீ அவார்டு. பத்ம விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ இது ப்ரீவியஸ் இயர்க்கானது. மேபி உங்களுக்கு இருபத்தி மூணும் கேட்கலாம், இல்லை இருபத்தி நாலும் கேட்கலாம். இருபத்தி நாலு கண்டிப்பாக நல்லா அப்டேட் பண்ணிக்காங்க. தென் இருபத்தி மூணுமே பார்த்து வச்சுக்காங்க, அதுலேருந்து கூட உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரலாம். ஸோ பத்ம விபூஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ஆறு பேருக்கு கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஆறு பேர்லையுமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யாருமே கிடையாது, எல்லாமே அதர் ஸ்டேட் தான். குஜராத் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலகிருஷ்ண தோஷி, ஸ்ரீ ஜாகிர் ஹுசேன் மகாராஷ்டிரா, ஸ்ரீ எஸ் எம் கிருஷ்ணா கர்நாடகா, ஸ்ரீ திலீப் மஹாலானாபிஸ் மேற்கு வங்காளம், ஸ்ரீ சீனிவாஸ் வரதன் அமெரிக்காவை சேர்ந்த ஒருத்தருக்கும் கொடுத்திருக்காங்க பாருங்க, ஸ்ரீ ஸ்ரீனிவாஸ் வரதன், ஸ்ரீ முலாயம் சிங் உத்தரப்பிரதேசம். ஸோ ஆறு பத்ம விபூஷன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. பத்ம பூஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது விருது. இதுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க வாங்கியிருப்பாங்க. ஃபோர்த் ஒன் இருக்காங்க பாருங்க, செல்வி வாணி ஜெயராம் கலைக்கான விருது செல்வி வாணி ஜெயராம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாட்டை சேர்ந்த இவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ மற்ற எல்லாருமே அதர் ஸ்டேட் தான். Sri S L Bhyrappa Karnataka, Sri Kumar Mangalam Birla Maharashtra, Sri Deepak Dhar Maharashtra, Swami Chinna Jeeyar Telangana, Selvi Suman Kalyanpur Maharashtra, Sri Kapil Kapoor Delhi, Thirumathi Sudha Murthy Karnataka, Sri Kamlesh T Patel Telangana. So மொத்தம் பத்ம பூஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பது பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்துருக்காங்க. இதுல முக்கியமா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க, செல்வி வாணி ஜெயராம் கலைக்கான விருது. பத்மஸ்ரீ மொத்தம் தொண்ணூத்தோரு பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்துருக்காங்க. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த நாலு பேர் வாங்கியிருக்காங்க. அந்த லிஸ்ட் தான் உங்களுக்கு இப்ப நான் கொடுத்துருக்கேன், பாத்துக்காங்க. ஸ்ரீ கே கல்யாண சுந்தரம் பிள்ளை கலைக்கான விருது, ஸ்ரீ வடிவேல் கோபால் அண்ட் ஸ்ரீ மாசி சடையன் சமூக பணி, ஸ்ரீ பாலம் கல்யாண சுந்தரம் சமூக பணி, டாக்டர் கோபால்சாமி வேலுச்சாமி மருந்து. ஸோ இந்த நாலு பேருக்கு தான் பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. இந்த நாலு பேரும் தமிழ்நாடு சேர்ந்தவங்க. ஸோ மொத்த விருது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொரு விருது பத்மஸ்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.